ஸ்ரீரங்கத்தில் தேர்தல் பிரச்சாரம் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. தேர்தல் களத்தில் திமுக, அதிமுக, மார்க்சிஸ்ட், பாஜக வேட்பாளர்களும் அவர்களது ஆதரவாளர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
கலைஞருடைய ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்கினை தர வேண்டும் என கேட்டு இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஆனந்த் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்புக்குரிய வாக்காளர் பெருமக்களே, அரசு துறை அதிகாரிகளே, அரசாங்கத்தினுடைய ஊழியர்களே என கேட்டு இதோ நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஆனந்த் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
தலைவர் கலைஞர் அவர்களும் அன்பு தளபதி அவர்களும் மீண்டும் இந்த தொகுதியிலே போட்டியிட வாய்ப்பு அளித்துள்ளார்கள். இந்த அராஜகம் ஆட்சி ஒழிய மீண்டும் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி மலர நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனந்த் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்திட வேண்டும் என கேட்டு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அண்ணன் ஐ பெரியசாமி அவர்களுடைய தலைமையிலே இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
நடைபெறுகின்ற இந்த தேர்தலில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான் தமிழகத்தினுடைய நிரந்தர முதல்வர் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் இந்த இடைத்தேர்தலுக்கு பிறகு மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த தொகுதியில போட்டியிட்டு தமிழகத்தின் முதல்வராக வர வேண்டும் என்பது நம்முடைய ஆசை. நாம் அனைவரும் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்திற்கு மேல் வளர்மதி வெற்றி பெற்றார்கள் என்ற கருத்தை உருவாக்க வேண்டும். அதுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும்.
சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு மக்களின் முதல்வர் அம்மா அவர்கள் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற இடைத்தேர்தலில் கழக வேட்பாளராக என்னை நிறுத்தியுள்ளார்கள். அம்மா அவர்களின் ஆசி பெற்ற சின்னமான இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற்றால் நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருத்தியாக, நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு ஓடோடி வந்து பணியாற்றுவேன் என்று சொல்லி நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் அம்மா அவர்களின் ஆசி பெற்ற இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய ஒருமைப்பாட்டினுடைய சின்னம் நரேந்திர மோடி, நரேந்திர மோடி அவர்கள் கண்ட சின்னமான தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்து திருவரங்க சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர்.
தாமரை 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 இருக்கட்டும் இருக்கட்டும், அவங்க
வெற்றி சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம் நமது சின்னம்.
சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்டதில் இருந்து 30 நாட்களுக்குள் வேட்பாளர்கள் செலவு கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீரங்கம் இடைத்தேர்தலை முன்னிட்டு வேட்பாளர்கள் பின்பற்ற வேண்டிய நடத்தை விதிமுறைகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. அப்போது வேட்பாளர்கள் தேர்தலுக்கென தனியே புதியதாக ஒரு வங்கிக் கணக்கு துவங்கி அன்றாட செலவினங்களை பதிவு செய்ய வேண்டும் என்றும், பதிவு செய்யப்பட்ட செலவின விவரங்கள் மாவட்ட தேர்தல் அலுவலர் அலுவலகத்தில் பராமரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட 30 நாட்களுக்குள் செலவின அறிக்கையை உரிய அலுவலரிடம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. அவ்வாறு தாக்கல் செய்யாத வேட்பாளர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டது.